அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு முதியவர்களுக்கு ஒரு ஆலோசனையாக இந்த தியானத்தை நான் செய்ய விரும்புகிறேன். முதியவர்கள் ஆனவர்களுக்கும் அந்த முதுமையை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் இது பொருந்தும் என்று நான் நம்புகிறேன். உண்மையாக சொன்னால் இதை எல்லோரும் படிப்பதும் நல்லது. ஏனென்றால் எல்லோரும் முதுமையை அடையப் போகிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே எப்படி இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே அறிந்து அதற்கு ஏற்ற வண்ணமாக வாழ்வது நல்லது. எனவே இந்த தியானம், இந்த செய்தி அனைவருக்கும் பொருத்தமாக இருப்பதால் உங்களிடத்திலே நான் கேட்கிற ஒரு காரியம், நீங்கள் இந்த செய்தியை கேளுங்கள். கேட்ட பின்னதாக அடுத்தவருக்கும் அருள் கூர்ந்து அனுப்பி வையுங்கள். அவர்களும் இந்த செய்தியை கேட்கும்படியாக உதவி செய்யுங்கள். முதுமை அடையும் போது நாம் மூன்று காரியங்களை கவனம் செலுத்த வேண்டும். முதலாவது நம்முடைய மனநிலை, ரெண்டாவது நம்முடைய பணநிலை, மூன்றாவது நம்முடைய குணநிலை. நம்முடைய மனநிலை, நாம் முதுமை அடையும் போது நிச்சயமாக நமக்குள்ளாக வருத்தங்கள் வரலாம். ஏனென்றால் உடல் ரீதியாக நோய்கள் வந்துவிடும். இளமையாக இருக்கும்போது நம்முடைய உடலிலே எதிர்ப்பு சக்தி இருந்திருக்கும், நோய்களை வரவிடாமல் தடுத்திருக்கோம். ஆனால் எப்பொழுது அந்த நோய்களெல்லாம் நம்மை தாக்கக்கூடிய நிலையிலே நம்முடைய முதுமை இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலே நோய் வந்துவிட்டதே என்று சொல்லி அதை நினைத்தே வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், இந்த நோயையும் கூட ஆண்டவர் என்னை விட்டு நீக்குவார் என்று ஆண்டவர் பேரிலே நாம் நம்பிக்கையோடு இந்த முதுமை காலத்திலே வாழ்வது நல்லது. ஏசாயா தீர்க்கதரிசி 46ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனத்தில் சொல்கின்றார், நான் நீங்கள் தாயின் வயிற்றிலே இருக்கும் போதே உங்களை அறிவேன், உங்களை சுமந்தேன். நீங்கள் முதுமை அடைகிற வரைக்குமாக நான் உங்களை சுமந்தேன் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் தொடர்ந்து சொல்கிறார், நான் இன்னும் மீதியான காலத்திலேயும் உங்களோடு கூட இருப்பேன், உங்களை ஏந்துவேன், உங்களை தாங்குவேன், உங்களை தப்புவிப்பேன் என்று சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரியே, அது உண்மை. இத்தனை ஆண்டுகளாக ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு சுகத்தை கொடுத்து, பாதுகாப்பை கொடுத்து, நீண்ட ஆயுளை கொடுத்து ஆசீர்வதித்த அந்த தேவன் இந்த முதுமையிலேயும் இனியும் நாம் வாழக்கூடிய இந்த காலங்களிலே நம்மோடு இருக்க போகிறார் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டாம்.
138ஆம் சங்கீதத்தில் 8ஆம் வசனத்தை நாம் படிக்கும்போது சங்கீதக்காரர் சொல்வார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உண்மையாகவே இதுவரைக்கும் செய்து முடித்த அந்த கர்த்தர் இனியும் எனக்காக செய்து முடிப்பார் என்ற அந்த நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டாம். பிலிப்பிய நிருபத்திலே பரிசுத்த பவுல் சொல்லும்போது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உண்மையாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இம்மட்டும் பலப்படுத்தி காத்தவர் இனியும் நம்மை பலப்படுத்தி காப்பார் என்ற அந்த நம்பிக்கையோடு நாம் வாழ்வோம். மன ரீதியாக நாம் நம்மை தேற்றிக் கொள்வது நல்லது. கவலைப்படுவதனால உங்களுடைய உடல் ரீதியான காரியங்கள் பாதிக்கப்படும், மன ரீதியாக நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள், தூக்கம் இல்லாமல் போய்விடும், அஜீரணம் வரலாம். எனவே கவலை உங்களிடத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி நீங்கள் முடிவெடுத்து அப்படிப்பட்ட முதுமையான நிலையில இதுவரைக்கும் என்னை பார்த்த, பராமரித்த, காத்த கர்த்தராகிய கடவுள் இருப்பார், இதுவரைக்கும் காத்தவர் இனியும் என்னை காப்பார் என்ற அந்த நம்பிக்கையிலே அந்த மன ரீதியான ஒரு நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்வது நல்லது. ரெண்டாவதாக நான் சொன்னேன், பண ரீதியான நிலை. இது முதுமையான நிலை. இப்போது போய் நாம் ஒரு சேவிங்ஸை, சேமிப்பை பற்றியோ அல்லது மற்ற மற்ற காரியங்களை பற்றியோ நினைத்து பிரயோஜனமில்லை. ஆகையினால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், முதுமையானவர்களுக்கும் இது பிரயோஜனப்படும், முதுமையை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் இது பிரயோஜனப்படும். ஏனென்றால் சம்பாதிக்கும் போதே நல்ல உடல் ரீதியான சுகத்தோடு நாம் வாழும்போதே நம்முடைய முதுமையை பற்றி நாம் ஒரு தூர பார்வையோடு யோசித்து ஒரு சேமிப்பை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த சேமிப்பு அதிலிருந்து நமக்கு மாதா மாதம் வருகின்ற ஒரு வட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு சேமிப்பாக இருந்தால் இன்னும் நல்லது. ஏனென்றால் முதுமை அடைந்த காலத்தில் ஒரு சிலருக்கு பென்ஷன் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு பென்ஷன் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் அந்த முதுமையை நீங்கள் கழிப்பது கடினமான ஒரு காலமாக இருக்கும். எனவே முன்கூட்டியே நீங்கள் வாழும்போதே, அதாவது நல்ல உடல் ரீதியான தேகத்தோடு நல்ல பொருளாதார வசதியோடு வாழும்போதே நீங்கள் உங்களுடைய முதுமையை பற்றி யோசித்து ஒரு சேமிப்பை உங்கள் பெயரில் நீங்கள் வைக்க வேண்டும்.
ஒரு நகையாக கூட இருக்கலாம், அல்லது பணமாக இருக்கலாம், அல்லது ஏதாவது அசையாத சொத்தாக கூட இருக்கலாம். ஏதாவது ஒன்றை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். அப்படி உருவாக்கினால்தான், உங்களிடத்தில் ஏதாவது இருந்தால்தான் மக்கள் உங்களை தேடி வருவார்கள். எதுவுமே இல்லை என்றால் உங்களை விட்டு போய்விடுவார்கள். ஒன்றுமில்லாதவரோடு என்ன உறவு என்று சொல்லி நினைத்து போய்விடுவார்கள். இன்னொரு காரியத்தையும் கூட நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் நல்ல உடல் ரீதியாக நிறைய சம்பாதிக்கும் போது சேமித்த அந்த சேமிப்பை நீங்கள் வயதான காலத்திலே, நமக்கு வயதாகிவிட்டது, இனி மரிக்கப் போகிறோம், ஆகவே இதை பிள்ளைகளுக்கோ பேரப்பிள்ளைகளுக்கோ உறவினர்களுக்கோ பிரித்து கொடுக்கலாம் என்று சொல்லி யோசிக்க வேண்டாம். நீங்கள் சம்பாதித்ததை, நீங்கள் வைத்திருக்கிற அந்த சேமிப்பை நீங்கள் மரிக்கும் வரைக்கும் உங்களிடத்திலேயே வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் பேரிலேயே இருக்கட்டும். மரித்த பின்னதாக நிச்சயமாக அது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ சொந்தக்காரர்களுக்கோ தான் போகும். அவர்கள் மரித்த பின் அதை எடுத்துக்கொள்ளட்டும். இருக்கும்போதே கொடுத்து விட்டீர்கள்னு சொன்னால் நீங்கள் மதிக்கப்பட மாட்டீர்கள், கவனிக்கப்பட மாட்டீர்கள், உங்களுடைய தேவைகளை அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். எனவே இதில் மிக கவனமாக இருக்க வேண்டாம். இதையும் கூட நான் ஆரம்பத்தில் சொன்னமாக முதுமை அடைந்த பின்னதாக இதை யோசித்தும் பிரயோஜனம் இல்லை. நல்ல நிலையிலே இருக்கும்போதே இதை பற்றி ஒரு யோசனை இருப்பது, ஒரு சேமிப்பை உருவாக்குவது நல்லது. எனவே பண ரீதியாக நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டாம். கடவுள் காப்பாற்றுவார் என்பது உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் கடவுள் நமக்கு புத்தியை, ஞானத்தை கொடுத்திருக்கிறார். எதை எதை எப்போது செய்ய வேண்டும் என்ற அந்த அறிவையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே மிக கவனமாக இருந்து அந்த முதுமையை மிக மகிழ்ச்சியோடு, மிக தைரியத்தோடு நாம் கழிக்க நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும். பண ரீதியான நிலையிலே நாம் போதுமான அளவிற்கு யாரையும் சார்ந்து வாழ வேண்டிய நிலை இல்லை என்ற நிலைக்கு நம்மை உருவாக்கி வாழ வேண்டும். மூன்றாவதாக நான் சொன்னேன் குணநிலை. வயதாகும்போது, முதுமை அடையும் போது நாம் என்ன செய்யக்கூடாது? குறை சொல்வதை நிறுத்த வேண்டாம். நாம் இளமையாக இருக்கும்போது சரியான நேரத்திலே சாப்பிட்டோம், உண்மை. விரும்பினதை சாப்பிட்டோம், உண்மை.
வீட்டிலே சமைக்க வேண்டாம், இன்றைக்கு ஒரு ஹோட்டலிலே போய் சாப்பிடுவோம் என்று சொல்லி நினைத்து சாப்பிட்டோம். உண்மை. அதெல்லாம் இல்லையே, வயதான காலத்திலே விரும்பின சாப்பாடு கிடைக்கவில்லை, அந்த சாப்பாடு கூட சரியான நேரத்துக்கு கிடைப்பதில்லை என்று சொல்லி நீங்கள் வருத்தப்படவும் கூடாது. அப்படி உங்களை கவனிக்கிறவர்களை நீங்கள் குறை பேசவும் கூடாது. கொடுக்கிறார்கள், கொஞ்சம் தாமதமாக கொடுத்தால் அதனாலே ஒரு பாதிப்பும் ஏற்பட்டு விடாது. பொறுத்து கொள்ளுங்கள். எப்போது கொடுத்தாலும் வாங்கி கொள்ளுங்கள், அதில் திருப்தி அடையுங்கள். இன்னும் சொல்லப்போனால் அப்படி கொடுப்பவர்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமா, நீங்கள் எனக்கு சாப்பாடு கொடுத்ததுக்காக ரொம்ப சந்தோஷம், இன்றைக்கி எனக்கு டீ கொடுத்தீங்க, ஸ்நாக்ஸ் கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்கள பார்த்து நீங்கள் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொன்னால் அவங்களுக்கு ஒரு உற்சாகம் ஏற்பட்டு உங்களை இன்னும் உற்சாகத்தோடு சிறப்பாக கவனிக்க முடியும். எனவே குறை சொல்வதை விட்டுவிடுங்கள், கோபப்படுவதையும் விட்டுவிடுங்கள். முதுமை அடைந்த பின்னதாக அந்த கோபம் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே 100க்கு 100 இல்லாமல் இருப்பது நல்லது. கோபம் உங்களுக்கு எந்த வகையிலும் பிரயோஜனப்படவே படாது. ஏனென்றால் நீங்கள் இப்பொழுது அடுத்தவரை சார்ந்து வாழக்கூடிய நிலையில் இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் கோபப்பட்டால் உங்களுக்கு கிடைப்பது கூட தாமதப்படலாம், அல்லது சில சமயங்களில் இல்லாமல் கூட போகலாம். உங்களை வெறுக்க துவங்கிவிடுவார்கள். எனவே கோபம் என்பதை 100க்கு 100 நீங்கள் இல்லாமல் செய்து வாழ்வது நல்லது. கோபத்துக்கு பதிலாக பொறுமையோடு இருப்பது நல்லது. பொறுமையாக இருங்கள். உங்களுக்கு நேரம் நிறைய இருக்கிறது. நான் ஆரம்பத்தை சொன்ன வண்ணமாக கர்த்தரோடு நீங்கள் இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். வயதான காலத்தில் ஏனோக்கை போல நீண்ட நேரங்கள் நீங்கள் கர்த்தரோடு இருங்கள். கர்த்தரை பற்றிய காரியங்களை யோசியுங்கள். உங்களுக்கு தெரிந்த அந்த பாடல்களை நீங்கள் தனிமையாக ரொம்ப சத்தமாக இல்லை, உங்களுடைய வாயை அசைத்து ஆண்டவரை பாடி துதியுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் படியுங்கள். இப்படிப்பட்ட நேரத்திலே நீங்கள் அதை செய்தால் அது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஆறுதலை கொடுக்கும். அது மற்ற மற்ற காரியங்களை நினைக்காமல் கர்த்தர் பேரில் இருக்கக்கூடிய அந்த விசுவாசத்தை பலப்படுத்தி உங்களுடைய முதுமையான காலம் வாழக்கூடிய ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு காலமாக அமைய அது உதவி செய்யும். எனவே நீங்கள் குறை பேசுவதையும் விட்டுவிடுங்கள், கோபப்படுவதையும் விட்டுவிடுங்கள். அதற்கு பதிலாக பொறுமையாக இருங்கள். கிடைப்பது ரொம்ப சந்தோஷப்படுங்கள், அதில் திருப்தி அடையுங்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்தது இதுதான். ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த அந்த கர்த்தருடைய ஜெபத்தில் அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஜெபிக்கிறோமே, அப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த முதுமையான காலத்தில் உங்களை கவனிக்கிறவர்கள் கொடுக்கிற அந்த ஆகாரத்தை பெறும்போது, அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு கொடுக்கிற கர்த்தாவே உங்களுக்கு நன்றி என்று சொல்லுங்கள். கொடுக்கிற அந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப சந்தோஷம், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுங்கள். இப்படியாக நீங்கள் கர்த்தரை சார்ந்து வாழ்வது நல்லது. கர்த்தரோடு அதிகமான நேரத்தை செலவிடுவது நல்லது. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அது உங்களுடைய மனக்கவலையை மாற்றும். கர்த்தர் பேரிலே நீங்கள் வைத்து நம்பிக்கை வைத்து வாழும்போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். 37ஆம் சங்கீதத்தினுடைய 5ஆம் வசனத்தில், உன் காரியத்தை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனவே இந்த முதுமையான காலத்தில் உங்களுக்கு நான் அதிகமாக சொல்வது, கர்த்தரோடு இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை படியுங்கள். கர்த்தரை பற்றிய பாடல்களை பாடுங்கள். கர்த்தரோடு ஜெபத்தில் அதிக நேரம் ஜெபியுங்கள். அது உங்களை ஆறுதலை, ஆசீர்வாதத்தை, மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த முதுமையான காலம் உங்களுக்கு ஆண்டவருடைய கிருபையினாலே நோய்கள் இல்லாத மனமகிழ்ச்சி நிறைந்த ஒரு நல்ல காலமாக இருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.